அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். கட்டுக்கட்டாக கரன்சி சேர்க்கும் ஜாதக அமைப்பு அப்படிங்கிற டாப்பிக்கில் பேசலாம். இப்போ கரன்சிங்கிறது எல்லா மனிதனுக்கும் தேவை. அப்போ அந்த கரன்சி அப்படிங்கிறது எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னா, மாத சம்பளத்துக்கு வாங்கி கரன்சி சேர்க்கறதுங்கிறது வேறு, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி கரன்சி பார்க்குறதுங்கிறது வேறு, கமிஷன் பேசிஸில் பிஸ்னஸ் பண்ணி கரன்சி பார்க்குறது வேறு. இந்த மூணுக்குமே வித்தியாசம் இருக்குது. மாத சம்பளத்துக்கு கிடைக்கிற காசை வச்சு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போகலாமே தவிர பெரிய அளவில் சேமிக்க முடியாது. சொந்த தொழில் பண்ணி நம்ம பணம் பார்த்தா கூட அது எந்த அளவுக்கு சப்போர்ட் போகணும், ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம கேபிட்டல் போட்டுக்கிட்டே இருக்கணும் தொழிலில், அது ஒரு வகை. கமிஷன் பேசிஸ்னால் நம்ம முதலீடே இல்லாமல் தொழில் பண்ணுறதுல கரன்சி அதிகமாக சேர்க்கறது இந்த மூணாவது வகை தான். அப்போ ஒரு மனிதனுக்கு மூன்று பதினொன்று பாவங்கள் நன்றாக இருந்து லக்னாதிபதியும் நன்றாக இருந்து இத்துடன் ஐந்து ஒன்பது அதிபதிகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். ஏன்னா பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும், பாக்கியஸ்தானம் நல்லா இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும், லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் எதையுமே அனுபவிக்க முடியும். அப்போ மூணு பதினொன்று இந்த பாவாதிபதிகள் லக்னாதிபதியுடன் தொடர்பு கொண்டு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் வலுவாக இருக்கும் பொழுது அந்த கிரகத்தின் தசாபுத்தி நடந்தால் இந்த ஜாதகர் எந்த துறையில் இருந்தாலும் சரி உபரியாக கமிஷன் துறையில் ஈடுபட்டு மிகப்பெரிய அளவில் கட்டுக்கட்டாக கரன்சி சேர்த்தக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லாத்துக்கும் இதே அமைப்பு இருக்குமான்னு கேட்டால் இதே அமைப்பு இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரகங்களால் பலன்கள் வேறுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மூணாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி இவர்கள் குருவின் சாரத்திலோ அல்லது சுக்கிரன் சாரத்திலோ அல்லது குருவுடனோ அல்லது சுக்கிரனுடனோ அல்லது இருவருடனோ சேர்ந்து இருந்து அதோடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது இவர்கள் ஐவருமே, அதாவது லக்னாதிபதி, மூணாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி, குரு, சுக்கிரன் இவர்கள் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் வலுவாக இருந்து அதோடைய தசாபுத்தி காலம் நடந்தால் நிச்சயமாக ஜாதகர் ஒரே துறையில் இல்லை பல துறையில் கமிஷன் பேசிஸில் மிகப்பெரிய உச்சாணி கொம்பிலிருந்து கட்டுக்கட்டாக கரன்சி சேர்க்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அந்த அமைப்புடைய ஜாதகருக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது தான் நாம் இந்த பதிவில் பார்த்த விஷயம். அப்போ குரு, சுக்கிரன், லக்னாதிபதி, மூணாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி இந்த ஐந்து பேருமே ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்து இவர்கள் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் இருந்து அதோடைய தசாபுத்தி நடக்கும் பொழுது இந்த ஐந்து பேரில் எத்தனை பேர் வலுவாக இருக்காங்களோ, அதாவது ஆட்சியாக இருக்காங்களோ, உச்சமாக இருக்காங்களோ, அதை பொறுத்து மிகப்பெரிய லெவலுக்கு அந்த ஜாதகம் கரன்சியை சேர்க்கும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.